வணக்கம். இந்த வீடியோவில் இந்தியாவின் குல்லுக்கு பக்கத்தில் உள்ள மணாலி பியூட்டிஃபுல் பிளேஸை டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இந்த பனி படர்ந்த இடத்த வயது எவ்வளோ இருந்தாலும் சரி ஒரு முறை இந்த இடத்த பார்த்துட்டு வந்தேன்னா அவ்வளோ அருமையான இடம் இந்த இடம். டெல்லியிலேருந்து Manali 520 kilometres distance. Main tourist பிளேஸுங்கிறதுனால road ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நிறைய கேனல் வந்து கட்டியிருக்காங்க. அதனால் முன்பெல்லாம் மலையை சுற்றி சுற்றி போகணும். இப்போ நிறைய கேனல் கட்டியிருக்கிறதுனால ரோட்வேல வந்து சீக்கிரமாகவே மணாலியை அடைஞ்சிடலாம். ஓன் கார் அப்படி இல்லைன்னா காரை ஹையர் பண்ணிவிட்டு டெல்லியிலேருந்து போகலாம். பஸ்ஸில் போகணும்னா டெல்லி ISBTங்கிற இடத்துல இருந்து டெய்லி மணாலிக்கு பஸ்ஸு போகுது. மணாலிக்கு ட்ரெயினில் போகணும்னா சண்டிகர் வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு சண்டிகர்லேருந்து மணாலிக்கு பஸ்ஸில் போகலாம். சண்டிகர்லேருந்தும் நிறைய பஸ்ஸு வந்து இருக்குது மணாலிக்கு. நாங்கள் எங்கள் ஓன் காரில் தான் போனோம். ஆன்லைனில் நல்ல வியூ பாயிண்ட் எங்கே இருக்கோ அந்த இடத்துல ரூம் புக் பண்ணி வச்சுருந்தோம் 2 டேஸ்க்கு. மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் நல்ல சீசன். டிசம்பர் டு பிப்ரவரி நல்ல snowfall ஆகும். 6th element காட்டேஜில் ரூம் புக் பண்ணியிருந்தோம். இந்த இடம் மணாலி மெயின் ரோட்லேருந்து 5 கிலோமீட்டர்ஸ் மேலே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து மேலே போகிறதுனால ரொம்ப சின்ன பாதையில் தான் போக வேண்டியிருக்கு. அதனால் நல்லா டிரைவிங் தெரிஞ்சவங்களாக இருந்தால் தான் இந்த ரோட்டில் போக முடியும். ஹோட்டல் பார்க்கிங் ஏரியா, அப்புறம் ஹோட்டலை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையுமே ஐஸ் ஃபார்ம் ஆகிருந்தது. ஃபஸ்ட் டைம் இதேமாரி ஐஸை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. டே டைமில் நல்லா வெயில் வர்றதுனால ஒரு இன்னர் ஒரு நல்ல ஸ்வெட்ரு போட்டுக்கிட்டு நல்லா இந்த குளிரை வந்து மேனேஜ் பண்ணிடலாம். எங்கேயும் சுற்றி பார்க்க முடியலன்னு இந்த ஹோட்டலில் இருந்துக்கிட்டு இங்கே இருக்கிற ஐஸ்லேயே ஜாலியாக விளையாடிக்கிட்டு இங்கே இருக்கிற சீனரிஸ்னால் பார்த்துட்டு ஜாலியாக இருக்கலாம். ப்ரைவேட்டாக கார் வச்சுட்டு வந்ததுனால இவ்வளோ ஹைட்டில் இருக்கிற ரூமில் புக் பண்ணியிருந்தோம். அப்படி இல்லைன்னா mallroad பக்கத்தில் நிறைய ஹோட்டல்ஸ்னால் இருக்குது. அங்கே புக் பண்ணேன்னா இப்போ எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். February எண்டில் போனதுனால மணாலிலேயே இவ்வளோ ஐஸாக இருந்தது.
மணாலியில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள். மணாலி mall ரோட்லேருந்து solangvalley 12 kilometre டிஸ்டன்ஸில் இருக்குது. சோலாங்வாலிக்கு இங்கே இருக்கிற லோக்கல் டாக்ஸிக்காரங்கள்ட்ட புக் பண்ணி போனோன்னு இங்கே இருக்கிற டைமிங்கு எந்தெந்த டயத்தில் போனால் கரெக்டாக இருக்குன்னு அவங்க கரெக்டாக அழைச்சிட்டு போவாங்க. solangvalley ஃபுல்லாக snow இருக்கிறதுனால snow ட்ரெஸ் வந்து ரொம்ப அவசியம். snow ட்ரெஸ்ஸு அப்புறம் ஷூ எல்லாமே ரெண்ட்டுக்கு கிடைக்கிது. அட்வென்ச்சர் ரைடு போகிறதுனால இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனால் தான் நல்லது. டாக்ஸிக்காரங்களே snow ட்ரெஸ்ஸு ரெண்ட்டுக்கு கிடைக்கிற ஷாப்புக்கு அழைச்சிட்டு போவாங்க. அங்கேயும் அட்வென்ச்சர் கேமுக்கு புக் செய்ய சொல்லுவாங்க. அங்கேயும் எல்லா கேமையும் புக் பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட கேமுக்கு புக் பண்ணிவிட்டு ஆனால் நல்லா பார்கெயின் பண்ணணும். மணாலிலேருந்து solangvalley போகிற வழியில் உள்ள சீனரிஸ்னால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் போனப்போ மணாலிலேயே ஐஸ் அதிகமாக இருந்ததுனால solangvalley வரைக்கும் தான் அலோவ் பண்ணியிருந்தாங்க. rohtangpass, atal டனல்னால் மூடி இருந்தாங்க. கார் போகிற வழியில் உள்ள ரோட்டில் நடந்ததுன்னா ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக நடக்கணும். ரெண்டலில் ட்ரெஸ்ஸு வாங்குறப்ப கரெக்ட் ஃபிட்டிங், கலர்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கணும். அப்படி இல்லைன்னா வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ் கூட போட்டுக்கலாம். எல்லா கேம்ஸும் விளையாடணும்னு அவசியம் இல்லை. எந்த கேம்ஸு நமக்கு ஒத்து வருமோ அந்த கேம்ஸு விளையாடலாம். ஜிப்லைனில் போனோம், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. வீடியோ எடுக்கணும்னா ஜிப்லைன்லேயே வீடியோ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
அடிக்கடி இந்த இடத்துக்கு வர முடியாததுனால வீடியோவோட நாங்கள் ஜிப்லைன் போனோம். அட்வென்ச்சர் பார்க்கை பார்த்துட்டு அதுக்கு மேலே 1 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள டாப்புக்கு போனோம். டாப்புக்கு ரோட்டில் போகாமல் குறுக்கு வழியாக போனோம். மேலே ஏறி போனால் டாக்ஸியே அந்த இடத்துல வந்து கொண்டு விடுறாங்க. பெரிய கிரவுண்டு இருந்துச்சு. இந்த இடத்த பார்த்தா இந்தியாவில் இவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸ்னால் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே டீ, காஃபி, மேகி, சோளம் எல்லாமே கிடைக்கிது சாப்பிட்றதுக்கு. சன்லைட் இங்கே நல்லா இருக்கிறதுனால கீழே ஐஸாக இருந்தால் கூட இந்த இடத்துல இருக்க முடியும். மார்னிங் 6 o'clock ஹோட்டல்லேருந்து கிளம்பி இந்த இடத்துக்கு நாங்கள் 8 மணிக்கு வந்தோம். 8 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இங்கே நல்லா என்ஜாய் செஞ்சோம். ரோடு ரெண்டு பக்கமும் அந்த பனி தான் வந்து ஒரு மலை போல் இருக்குது. ஷாலு அப்புறம் சுடிதார் மெட்டீரியல்லாம் ப்ரைஸ் வந்து நார்மலாக இருந்தது. ஆனால் நாங்கள் பர்ச்சேஸ் எதுவும் பண்ணலை. மணாலியில் இட்லி தோசை கிடைச்சாலும் இங்கே இருக்கிற ஃபுட்டை சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். mall ரோட்லேருந்து ஹிடும்பா டெம்பிள் 2 கிலோமீட்டர்ஸ் உயரத்தில் இருக்குது. அடர்ந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கிறதுனால 6 மணிக்கு ஷார்ப்பாக மூடிடுவாங்க கோவிலை. மகாபாரதத்தில் பீமரோட மனைவி பேர் தான் ஹிடும்பா. பீமருக்கும் ஹிடும்பிக்கும் கடோத்கஜங்கிற ஒரு பையனும் இருக்காங்க. இந்த கோயிலை மகாராஜா பகதூர் சிங் கத்குனி ஸ்டைலில் 1553 கட்டியிருக்கார். நவராத்திரி இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். மணாலியில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய கோவில் இந்த கோவில்.
இங்கே இந்த ஊர் ட்ரெஸ்ஸை போட்டு ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க வேண்டிய இடம் பியாஸ் நதி. பாறையும் ஐஸும் இருக்கிற அந்த பியாஸ் நதியில் நடக்கிறது அதுவும் உங்களுக்கு ஒரு தனி அனுபவமாக இருக்கும். இந்த ரிவர் வியூவில் நல்லா ஃபோட்டோனா எடுத்துக்கலாம், ரொம்ப அருமையாக வரும் ஃபோட்டோ. ஈவினிங் 8 மணி வரைக்கும் mallroad வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நடக்கிறப்ப பார்த்து நடக்கணும், ஏன்னா ரோடு வந்து ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும் ஐஸுனா உருகிறதுனால. நைட்டு 9 மணிக்கு மேலே எல்லா கடையும் மோஸ்ட்லி மூடிடுவாங்க. Next Jogini falls. Jogini falls வந்து rohtangpass போகிற வழியில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மலை ஏறி போய் பார்க்கணும், ஃபால்ஸை பார்க்கணும்னு நடந்து தான் போகணும். வந்து வழி வந்து ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். மணாலியில் இருக்கிற முக்கியமான எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற நாகர் கேஸ்டில் போனோம். மணாலி ட்ரிப்பை பற்றி உங்களோட பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.